ஹலோ ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளைல, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நாம் எல்லோரும் தெரிஞ்ச elagayu family இளவரசனை பற்றி பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, இளவரசன் அவர்கள் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். அவர் வந்து எதனால் திருந்தினார், எப்படி திருந்தினார், யாரால் திருந்தினார் அப்படிங்கிறத அவரே வந்து நமக்கு ஃபோன் பண்ணி நம்மகிட்ட பேசியிருக்காரு. அந்த ரெக்கார்டு தான் நான் போட போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கேளுங்க ரெக்கார்டை. வணக்கம் அண்ணா, இளவரசன் தானே?
சொல்லுங்க, யார் பேசுறது?
அண்ணா, நான் nellaivelu.
ஆ தம்பி நல்லா இருக்கிறியாம்மா?
நல்லா இருக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? தங்கச்சிம்மா நல்லா இருக்காங்களா? காயத்ரிமா?
ஏதோ முன்னியத்துல நல்லா இருக்கிற சாமி.
நான் முன்னிட்ட சொல்லாதீங்க, இறைவன் முன்னியத்தில் இருக்கானா? அப்புறம் ஆதிக்குட்டி எப்படி இருக்கா? நல்லா இருக்கானா? வருவேன்.
கண்டியா நல்லா இருக்கிறாங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க.
சந்தோஷம். ரொம்ப
அந்த கு- குடி மட்டும் நான் குடிக்காம இருந்தேன்னா லைஃபே நல்லா இருக்கும்.
அதானே உங்களை நான் திருத்ததுக்கு தானே நான் பேசிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சாமி, நீ பேசுற வீடியோ எல்லாம் பாத்துருக்கிற, ரொம்ப சப்போர்ட்டிவா பேசிக்கிறீங்க, மனசுக்கு ஆறுதலா இருந்துச்சு.
சந்தோஷம்ண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
அ, கண்டிப்பா தாங்க குடிக்கிறது இல்ல, இப்ப பதினஞ்சு நாள் ஆச்சு நான் குடிக்கிறது இல்ல.
இப்படி நான் சொன்னதுனால குடிக்காம மாட்டீங்களா எப்படி?
அதுவும் இருக்குது, நானும் நினைச்சேன், ஆனா முடியல. ஆனா இப்ப மருந்து காயத்ரி கொடுத்துட்டு இருக்கிறா.
சந்தோஷம்.
அந்த மருந்து சாப்பிட்டதுல இருந்து கொஞ்சம் அந்த நெ- நினைப்பே வர்றதில்ல, குடிக்கிற எண்ணமே வர்றதில்ல.
சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதனால இப்ப பரவாயில்லப்பா, காயத்ரி சந்தோஷமா இருக்கிறா. இப்ப இதே மாதிரி இருந்தீங்கன்னா போதுங்க, எனக்கு சம்பாரிச்சு கூட தர வேண்டாம், ஏதோ இருக்கிறத வச்சு கஞ்சியை கூட இருந்துக்கலாம், நிம்மதியா இருந்துக்கலாம்.
சந்தோஷம். ஆ
ஒரு கோட்டை ஒரு குடிசை வீட்டுல இருந்தா கூட ப- பரவாயில்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் நீங்க குடிக்காம இருந்தீங்கன்னா அதுவே போதும்னு சொல்லிட்டு இருக்கிறா.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப சந்தோஷம், என்னத்தான் ரொம்ப சந்தோஷம். ஏன் தெரியுமா? நான் வந்து எப்பவுமே உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி தான் பேசுவேன்.
ஆஹ்
நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், மருமகன் இருக்க ஆதுக்குட்டியை பார்க்கணும், குடிக்க கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா சாமி. ம்.
நான் எத்தனை வீடியோ உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆனா உண்மையிலேயே சாமி, எவ்வளவோ பேர் பணத்துக்கு கஷ்டப்படுறாங்க, குடும்பம் இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க, குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க.
ஆ.
நமக்கு ஆண்டவன் எல்லாத்தையுமே கொடுத்து ஒரு யூடியூப்ல நல்லா இவ்வளவு ச- நம்மளை ச- நம்பி subscribe பண்ணியிருக்கிறாங்க, பன்னெண்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
கடவுள் அருளால எப்படியோ யூடியூப்ல இருந்து ஒரு வருமானம் வருது. நல்ல மனைவி, நல்ல குழந்தை, ஒரு உன்னை மாதிரி நல்ல தம்பி இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷண்ணே.
எல்லாமே கடவுள் அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. நான் இந்த குடியினால எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி கெடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அதை வந்து நான் விட்டுட்டேன்னா, இப்போ விட்டுட்டேன், இதே மாதிரி நான் இருந்துட்டுன்னா போதும்பா.
ம். எனக்கு நீங்க விட்டா போதும், நீங்களும் தங்கச்சிமா நல்லா இருந்தா போதும், எனக்கு அது போதும். ஏன்னா அது
கண்டிப்பா சாமி, நம்மளை பார்த்து நாலு பேர் அவங்களும் திருந்தணும் அவங்க வாழ்க்கையில, குடிக்காம இருக்கக்கூடாதுன்னு.
இப்ப எனக்கு ரோபோ சங்கர் அண்ணன் வந்து இப்ப தவறிட்டாங்க, உங்களுக்கு தெரியும்.
ஐயோ, அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எச்சா நான் தூங்கவே இல்லை, ரெண்டு நாள் ஆச்சு. அதையவே நினைச்சிட்டு அவன் குடும்பம் பண்ற அழுகிறத அந்த வீடியோவெல்லாம் நேத்தெல்லாம் பார்த்து அழுதுட்டே இருந்தேன் வெடிய வெடிய.
ஐயோ, ரொம்ப
அந்த வீடியோ ஒவ்வொரு இன்டர்வியூ பாக்குறேன், அவங்க மனைவி பார்த்த அவங்க அவங்க வெளியே அழுக முடியாம டான்ஸ் ஆடிட்டு அந்த இறுதி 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 ஊர்வலத்தெல்லாம் பார்க்கும்போது அப்படியே இதயத்திலிருந்தே ரத்தம் வந்துருச்சு, கண்ணேற கலங்கிருச்சு.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க இனிமேல் சந்தோஷமா இருங்க, தங்கச்சி அம்மா கூட சந்தோஷமா எனக்கு போதும். நான் உங்களுக்கு எப்பயுமே எந்த சூழ்நிலையும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வீடியோ போடுவேன்.
ஆமா.
ஏன்னா நீங்க ஒரு அழகான மனைவி, அழகான ஒரு குழந்தை இருக்கு, நீங்க அழகான உங்களுக்கு இந்த ஒரு பழக்கம் மட்டும்தான், இந்த குடி பழக்கம் ஒன்னால உங்க வாழ்க்கை ரொம்ப போய்கிட்டு இருக்கு.
ம். கண்டிப்பா மேம். ஐயோ பல பேர்த்து வாழ்க்கை இதனாலதான் போயிட்டு இருக்குது.
பல பேர் வாழ்க்கை சொல்ல உங்க வாழ்க்கையோட பல பேர் வாழ்க்கையை தான் போகுது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா,
ஆமா, நம்மள நான் வந்து மீடியாவில இருக்கிறங்காட்டி தெரியுது. ஆனா மீடியாவில இல்லாம எத்தனை குடும்பங்கள் இப்படி சீரழிவு பெற்றிருக்கு தெரியுமா?
ஆமா, கண்டிப்பா நான் கண்டிப்பா தனியா இருக்கணும்.
ஏன்னா எனக்கெல்லாம் வாட்ஸ்அப்ல இப்ப நான் மருந்து சாப்பிட்டு பதினஞ்சு நாள் குடிக்காம இருந்து வீடியோ போட்டதுக்கு வாட்ஸ்அப்ல எத்தனை பேர் இப்ப இப்ப தாய்மார்கள் எனக்கு கமெண்ட்ல வாட்ஸ்அப்ல அண்ணா அந்த மருந்து எங்க இருக்குன்னு சொல்லுனா, எங்க வீட்லயும் இதே பிரச்சனை தானா, குடிச்சிட்டு எங்க நேத்து நேத்து கூட ஒரு மெசேஜ் வாய்ஸ் ரெக்கார்டு ஒரு பொருள் போட்டிருக்குது.
சரி சரி சரி. ஆ,
ஆனா எங்க ம- நேத்து என் புருஷன் குடிச்சிட்டு வந்து என் தலையில அடிச்சு தலை உடஞ்சு போச்சுன்னா வீட்டுல சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா ஏதாவது உதவி பண்ணுங்கன்னான்ட்டு அழுகுது.
பாருங்க. ஆஹா.
ஐயோ எனக்கு என்ன பண்றேனே தெரியல தம்பி.
எனக்கு
எப்படியாவது இந்த மீடியா மூலியமா நம்ம ஒரு என்னை பார்த்து ஒரு ரோல் மாடலா எடுத்து நாலு பேர் திருந்தினாங்க கூட போதும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. நம்ம தங்கச்சி இருக்காங்களா பக்கத்துலண்ணா?
அவ காயத்ரி இப்ப அவங்க அம்மா வீட்டுல இருக்கிற சாமி. நேத்து மழை, நான் வெளியில போயிருந்தேனே, மத்தியானம் கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விட்டுருந்தேன்.
ஓ சரி சரி.
அப்புறம் சாயந்தரம் வரும்போது கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா, அப்புறம் மழை பெஞ்சதுனால நாங்க போகவே இல்லை, போக முடியல. ஏன்னா தம்பி வேற ரெண்டு நாளா காய்ச்சல் சளியா, சரி போய் நனைஞ்சிட்டான்னா என்ன பண்றதுன்னு விட்டுட்டேன்.
சரிண்ணா சரிண்ணா.
இப்ப போய் கூட்டிட்டு வருவோம் சாமி.
சூப்பர், சந்தோஷம். நீங்க சந்தோஷமா இருந்த போதும். நான் ஏன்னா நான் சொல்லி நீங்க திருந்திருக்கீங்க, எனக்கு அது ஒரு சந்தோஷம் தான்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பாம்மா. நீயும் அதுக்கு ஒரு எப்படி சொல்றது, உன்னையும் நான் சொல்லிக்குவேன் நானு.
திருந்திருக்கீங்க. கண்டிப்பா. நான் என்ன இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தம்பி தானே, பிரதர் தானே அப்படி.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா கண்டிப்பா. இல்ல எங்கேயோ ஒரு அஹ், மூலையில யாராவது ஒண்ணு ஆச்சுனாவே நம்ம மனசெல்லாம் பத பதக்குது.
கண்டிப்பா
அப்ப நம்ம கூடயே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவ்வளவு கவலையா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
பாத்தியா நேத்து ரோபோ சங்கருக்கு பாத்தியா எத்தனை கூட்டம் பாத்தியா, எத்தனை பேர் அழுதாங்க பாத்தியா?
மாத்த மாத்த கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப வேதனை.
எல்லாருடைய வேண்டுகோளும் அவ்வளவு அவங்களும் எல்லாரும் அதான் சொல்றாங்க, ஐயோ குடிக்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னமே கேட்காம இப்படி ஆயிட்டானே அப்படின்னு அழுது அழுகுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நான் செத்துனால எனக்கு இப்படித்தான் வந்து சொல்லுவாங்க, என்ன எத்தனையோ சொன்னனே எவனும் கேட்கல, ஈ மத்தான் சொல்லுவேன் வீடியோ போட்டுட்டு.
ம் ம்.
நானும் அவ குடிக்க வேண்டாம் வேண்டாம்னு சொன்னனே இந்த அண்ணன் இப்படி பண்ணிட்டாரேன்ட்டு.
கண்டிப்பா.
நிஜம் தானே?
ஆமாண்ணா, நான் அதானே முழுக்க முழுக்க உங்களுக்கு பேசி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். எத்தனை ஏன் கமெண்ட்ல பேசுறாங்க தெரியுமா? என்ன ஏசுறாங்க?
ஆஹ் ஆமா, அவனு பண்றான்னு பண்ணிட்டே தான் இருப்பானுங்க தம்பி.
ஐயோ என்ன கமெண்ட்ல.
இப்ப சோபோ சங்கர் போன வருஷம் இன்டர்வியூ எடுத்தாங்க.
ஆ.
அவ மஞ்சகாமலை வந்து அவருக்கு ஜாண்டிஸ் வந்து ஹாஸ்பிட்டல் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்புறம் ரெக்கவர் ஆகி வந்தா அப்படி.
ம்
அது வரைக்கும் நிறைய பேர் யூடியூப்ல ரோபோ சங்கர் செத்து போயிட்டாங்க, ரோபோ சங்கர் அவ்வளவுதான் அப்படின்னு எல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்காங்க, நிறைய வீடியோஸ்.
ம் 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 ம்.
அவர் ரெக்கவர் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அது இன்டர்வியூ எடுத்துக்கிறாங்க கலாட்டா தமிழ்ல.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
அவர் சொல்லிக்கிறாரு இந்த மாதிரி வந்து எனக்கு ஆச்சு, அவரும் ஓப்பன் என்னை மாதிரியே சொல்லிக்கிறாரு.
ம் ம்.
ஆமா நான் குடிக்க அடிமிட் ஆகி அடிக்ட் ஆயிட்டே என்னால விட முடியல, இருந்தாலும் மன தைரியத்துல இப்ப நான் மறுபடியும் அதுல இருந்து விலகி வந்து நான் இப்ப ரெக்கவர் ஆகி நான் கண்டிப்பா இனிமே நல்லா இருப்பேன், குடும்பத்தெல்லாம் பாத்துக்குவேன்னு சொல்லிக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த வீடியோவில எல்லாரும் கழுவி கழுவி ஊத்திக்கிறாங்க, இவனை எதுக்கு இவனெல்லாம் ஒரு ஆளா, இவனை போய் இன்டர்வியூ எடுக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கழுவி ஊத்திக்கிறாங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆனா இப்ப போய் பாரு அதே வீடியோவை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப போய் பாரு, அந்த பேசினவனெல்லாம் போய் செத்ததுக்கு அப்புறம் போய் அண்ணன் அது அழுது செத்து போயிட்டீங்களே என்ன व्यசனமா இருக்கிறேன் ஆர்ஐ பிரிப்பு ஆர்ஐ பிரிப்புன்னு ஓட்டுக்கிறான். இப்ப போய் ஒரு வருஷம் முன்னாடி போட்ட வீடியோவுக்கு போய் மனுஷனுக்கு அப்புறம் விஜய், இந்த இவர் விஜயகாந்த் உசுரோட இருக்கும்போது எவனும் கண்டுக்கல.
ஆ. யாரும் கண்டுக்கல.
இப்ப எத்தனை பேர் அவர் செத்து போயிட்டாருன்னு ஃபீல் பண்றாங்க.
ஆ சொல்லுங்க. யாரும்
அவரை பத்தி உண்மையான உருவம் இப்பதான் வெளியே தெரியுது.
ஒன்னு அவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு தெரியல இப்போ.
ஆஹ் அப்ப உதவி பண்ணிட்டு உசுரோட இருக்கும் போதெல்லாம் யாருமே கண்டுக்கல.
ஆமா, தவறு போனதுக்கு
செத்ததுக்கு அப்புறம் போய் நல்லவன் நல்லவன் நீ சொல்லி என்ன பிரயோஜனம்?
அப்புறம் பிரயோஜனம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா சாமி, வாழ்க்கையில நம்ம நல்லது பண்ணா யாரும் வந்து நம்மளுக்கு பாராட்டவோ எதுக்கு நம்மள ஒரு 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 ட்ரோல் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா நான் கண்டிப்பா
நம்ம ஏதாவது வாழ்க்கையில இழந்துட்டோம்னாவோ நான் செத்து போயிட்டேன்னா தான் வந்து பேசுவாங்க நல்லவன் சொல்லி.
சொல்லாதீங்க. நீங்க வந்து சந்தோஷமா தங்கச்சி கூட வாழணும், மருமையும் கூட வாழணும்,
கண்டிப்பா கண்டிப்பா சாமி, கண்டிப்பா.
கூட வரணும். இருந்தாலும் நான் சொன்ன ஒரு காரணத்துக்காக திருந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தங்கச்சிக்காக திரு சந்தோஷம்.
சரிப்பா சரிப்பா. நீ சொன்ன ஒரு காரணம் மட்டும் கிடையாது, எல்லாத்தோடைய காரணம் தான்.
<laughs>
சரியா? நீ அதுல ஒரு பங்கு இருக்கிற. ஆனா நானும் நானும் யோசிச்சு பார்த்து எங்க குடும்பத்துக்காகவும் கமாண்டர்ஸ்க்காகவும் நம்ம நம்ம வந்து செத்துட்டா ஒரு பிரயோஜனம் இல்ல.
கண்டிப்பா.
ஆனா நம்ம செத்து போயிட்டா நம்ம குடும்பத்தை யாரு பாத்துக்கிறது?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நாம போயிருவா செத்து போயிட்டா அக்கால தூக்கி போட்டா நம்ம ஆத்மா எங்க போகுது என்னன்னு தெரியாது.
சரி சரி, அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்களுக்காக ஒரு குறை.
ம். ஆனா நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம நம்பி இருக்கிறாங்க, நம்ம பாத்துக்கணும்ல தம்பி.
உங்க உங்களோட subscribe நண்பர்களுக்காக பார்க்கணும்ல, உங்க சொந்த பந்தத்தை.
கண்டிப்பா அவங்களுக்காகவும் பார்க்கணும், என் குடும்பத்துக்காகவும் பார்க்கணும். அவங்களுக்கெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி. ஆனா எல்லாரும் வந்து கடைசி வரைக்கும் ரெண்டாயிரம் வருஷம் வாழ போறது இல்ல.
ம் ம்.
இந்த வாழ்ற நாட்களுக்குள்ள யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம அவங்கள காப்பாத்தி விட்டு போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாளைக்கு என் பையன் வந்து எங்க அப்பா இருந்தானே என்னத்த சம்பாத்த எனக்கு ஒரு வீடு கூட கட்டி வைக்காம செத்து போயிட்டான்னு சொல்லக்கூடாது.
உண்மை. எத்தனை நாளைக்கு வாடகை வீட்டை சுத்தி சுத்தி அலைவீங்க? வாடகை சொல்லுங்க.
ஆஹ் பரவாயில்ல, எனக்கும் எங்க அப்பா ஒரு வீடு சம்பாரிச்சு வச்சுக்கிறாரு போது, நான் வாழ்ந்துக்குவேன்னு சொல்லி அவ தைரியமா இருக்கணும்.
சரிதான், சரி, நான் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் இலவசனே. தங்கச்சி பாத்துக்கோங்க காயத்ரி மாவை.
கண்டிப்பா. ஆஹ் குடும்பம் இருக்கிறவங்க குடிக்கூடாது தம்பி. அப்படி குடிச்சா அந்த குடும்பம் வேண்டாம், குடும்பம் நம்ம வச்சு அமைச்சு கூடாது. ஏன் தங்க?
சூப்பர் சூப்பர். உங்க வாயில இருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வர சத்தியமா
கண்டிப்பா நம்மனால நம்மள நம்பி வந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பத்துக்காக நம்ம குடிக்காம இருக்கணும் தம்பி.
மேல் நீங்க குடிக்காதீங்க.
இல்லையா கடைசி வரைக்கும் நம்ம கல்யாணம் பண்ணாமே குடிச்சு செத்து போனா பரவாயில்ல.
அது நம்மளை நம்பி ஒரு பிள்ளை ஒரு ஜீவன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை பார்க்கணும், நம்ம குழந்தைகளை.
ஆஹ் அப்புறம் எங்க அப்பா அம்மா யாரை நம்பி இருக்காங்க? என்ன நம்பி தான் இருக்கிறாங்க. அவங்கள நான் பாத்துக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
உம் அவங்க குடும்பத்தை அவங்க பாத்துட்டாவே இந்த நாட்டுல எந்த பிரச்சனையும் வராது. ஏன் சாமி?
<laughs> கண்டிப்பாண்ணா.
கரெக்டு தானா? <laughs>
சாப்பிட்டீங்களாண்ணா? நம்ம தானா?
நான் இப்பதான் ரவை சாப்பிட்டேன். நீ.
நான் அன்பு சொந்தங்களே, நண்பர்களே, கேட்டிங்களா? elagayu இளவரசன் நம்மளோட எப்படி பேசுகிறாரு பார்த்தீங்களா இல்லையா? அதனால் உங்களுக்கு வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும். ரெக்கார்டு கேட்டீங்க இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.